ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, வரப்போகிற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை நம்ம விநாயகர் பெருமானுடைய முழு முதற் கடவுளுக்கு விநாயகர் சதுர்த்தி திருவிழா வர இருக்குங்க. அன்றைய நாள் நாம் எப்படி விநாயகர் பெருமானை எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். விநாயகர் பெருமானுக்கு என்னெல்லாம் நம்ம நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்றதையும் இதில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நம்ம
முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு ஆவணி மாதத்தில் வர அமாவாசை அடுத்து வர நான்காவது நாள் சதுர்த்தி திதியை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக வணங்குறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமானை எப்படி வந்து வீட்டுக்கு வரவழைச்சு நம்ம எப்படி எப்படி உபசரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
அவரை
பொதுவாகவே வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் எல்லாருமே கடைகளுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுடைய சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து செய்கிற வழக்கம் இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு சிலர் வந்து வீட்டில் இருக்க திருவுருவ படம் வச்சே வழிபாடு செய்வாங்க.
வீட்
மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே வந்து கடைகளுக்கு போயிட்டு திருவுருவ சிலை வாங்கி வணங்குறது தான் நம்ம எல்லாருக்குமே வழக்கமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து விநாயகரை வாங்க போகிறோம் இல்லையா, அப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம காலையில் எழுந்து நம்ம வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நிலைவாசலில் வந்து முதல்ல தீபம் ஏற்றணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்தால் நம்ம எப்படி வந்து அவங்கள உபச்சரிப்போமோ அதே மாதிரி தான் நம்ம விநாயகர் பெருமான் வர அன்னைக்கு அழகாக வந்து வாசலெல்லாம் கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ வந்து அவர் வரப்போகிறதுக்கு நம்ம என்ன ரெடி பண்ணணும்னா, நீங்கள் ஒரு பித்தளை தாம்பூல தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை மணப்பலகை இருந்தால் எடுத்துக்கோங்க. வெறுமனே கையில் வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. அவரை வந்து மணப்பலகையிலையோ இல்லை தாம்பூல தட்டுலையோ வச்சு தான் வாங்கிட்டு வரணும். அந்த மணப்பலகையில் வந்து நீங்கள் கோலம் இட்டுக்கோங்க. இட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக வந்து வீட்டில் பெரியவங்க போவாங்க, இல்லை சின்ன குழந்தைங்களை வச்சு அனுப்புவீங்க. எப்படியோ உங்கள் வீட்டு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அனுப்புகிறீங்க. விநாயகர் வாங்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது அவருடைய மூஷிகர் வாகனம் வந்து இருக்கா அந்த ஒரு திருவுருவ சிலையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கணும். வெறும் பிள்ளையாரை வாங்கிட்டு வரக்கூடாது.
அடுத்து
நம்ம விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்களில் அருகம்புல் மாலை, எருக்கம்பூ, அரசிலை இந்த மூன்று பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். அதற்கு அடுத்த பட்சத்தில் அவருக்கு வந்து குடை வாங்குறது, பழங்கள் செட்டு வாங்குறது, இருபத்தோரு அர்ச்சனை பூக்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிடலாம்.
இப்போ நம்
நம்ம விநாயகர் பெருமானை வீட்டிற்கு வந்து எப்படி வரவேற்கணும்னா, அவரை வந்து வாசலில் உட்கார வச்சு மங்கள ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கு அடுத்தது தான் நம்ம வீட்டுக்குள்ளார வரவழைச்சிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளார ஒரு தெய்வம் வந்து வெளியிலேருந்து வரும்போது வ நல்லபடியாக வந்து அவர் வந்து நம்மளுடைய பூஜையை ஏற்றுட்டு அவர் வந்து நிசர்ஜனம் பண்ணுவோம் இல்லையா. அதனால் எங்கள் வீட்டில் வந்து எங்ககிட்ட இருக்கிற எளிமையான உணவை நீங்கள் நல்லபடியாக வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவங்கள வந்து கரகோஷத்தோட கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளார உட்கார வைக்கணும். நீங்கள் வந்து உட்கார வைக்கும்போது மணப்பலகைகளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உட்கார வைக்கும்போது கீழே வந்து பச்சரிசி போட்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து உட்கார வைக்கலாம். இல்லை நீங்கள் தாம்பூல தட்டில் வாங்கிட்டு வரது இருந்தீங்கன்னா கீழே வந்து வாழை இலையை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பி வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து அவரை வந்து அதில் அதற்கு மேலே உட்கார வைக்கலாம்.
அவரை
விநாயகர் பெருமானை வாங்கிட்டு வர்றது ராகு காலம் யமகண்டம் நேரம் பார்த்துட்டு நம்ம நல்ல நேரத்தில் வாங்கிட்டு வரணும். வந்த உடனே நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்த உடனே நம்ம எப்படி தண்ணி கொடுத்து உபச்சாரம் பண்ணுவோமோ அதே மாதிரி முதல்ல வந்த உடனே நீர் ஆகாரம் நம்ம விநாயகர் பெருமான் கிட்ட வச்சு விடணும்.
உங்கள் வீடுகளில்
விநாயகர் பெருமானுடைய கற்சிலை திருவுருவ சிலை இருந்ததுன்னா அவருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு மூன்று அபிஷேகமாச்சு செய்யுங்க. ஏன்னா வந்து நம்ம விநாயகர் பெருமான் ரொம்ப அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் விநாயகர் பெருமானுக்கு உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை திருவுருவ சிலை இல்லாச்சும் நீங்கள் திருவுருவ படம் இருந்தால் நல்லா வந்து பன்னீரால் போட்டு தொடச்சி நீங்கள் சந்தனம் போட்டு வைங்க. அதற்கடுத்தது நம்ம விநாயகர் பெருமானுடைய தொப்பையில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தையோ இல்லை பத்து ரூபாய் நாணயத்தோ இல்லை உங்ககிட்ட தங்க நாணயம் எது இருந்தாலும் அவருடைய தொப்பை தொப்புள் பகுதியில் நாம் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சு விடணும். அதற்கடுத்தது மூன்று நாளோ இல்லை ஒரு நாளோ நம்ம வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு அந்த நாணயத்தை நம்ம பணப்பெட்டியில் பத்திரமா வச்சுக்கிடலாம்.
அதற்கடுத்து
அடுத்தது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக மஞ்சள் விநாயகரோ இல்லை களிமண் விநாயகரோ நம்ம கைகளால் பிடித்து வைப்பது நல்லது. அதற்கடுத்தது பூணூல் வாங்கி அவருக்கு வந்து சாத்துவது ரொம்ப நல்லது.
இப்படி
இப்படிதான் விநாயகர் பெருமானை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க அவரை வழிபாடு செய்கிறதுக்கு. அதற்கடுத்தது அவருக்கு நெய்வேத்தியம் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே எல்லா பொருளும் செய்து வைக்கலாம். அப்படி எதுவுமே செய்ய முடியலனாலும் ஒன்றும் வேண்டாம், அவல் பொரி கடலை பால் அதை மட்டுமே அவருக்கு போதுமானது. அதை மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சாலுமே நம்ம விநாயகர் பெருமான் நம்மளுடைய வழிபாட்டை சந்தோஷமாக ஏற்றுப்பார்.
விநாயகர்
விநாயகர் பெருமானை ஒரு நாள்லேயே வந்து நிசர்ஜனம் செய்கிறவங்க இருப்பீங்க, இல்லை மூன்று நாள் வைத்து வழிபாடு செய்து நிசர்ஜனம் செய்கிறவங்களும் இருப்பீங்க. நீங்கள் வந்து அங்கங்கே தெருக்கோவில்களில் வந்து கால் மிதி படுற மாதிரி வச்சு விடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் ஏதாச்சும் ஒரு நீர்நிலையில் போயிட்டு கரைச்சி விட்டுருங்க.
நம்ம விநாயகர்
விநாயகர் பெருமானுக்கு அரச இலை ஒன்பது இலை வைத்து ஒன்பது அகல் தீபம் ஏற்றுறது நமக்கு ராஜ வாழ்க்கை வந்து அளிப்பார் விநாயகர் பெருமான். சதுர்த்தி அன்னைக்கு வந்து உங்களுக்கு நேரம் இருந்தால் ஒன்பது அகல் ஏற்றுங்க. இல்லாச்சும் இந்த மூன்று நாட்கள் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு நாள் வந்து அரச இலை மீது ஒன்பது அகல் தீபம் வச்சு ஏற்றி பலனடைங்க.
அரச இலை மீது நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கிற கடன் எல்லாமே வந்து தீர்த்திடுவார் நம்ம விநாயகர் பெருமான். ராஜா வாழ்க்கை நமக்கு அளித்து கொடுப்பார்.
விநாயக
பெருமான் கிட்ட ஒன்பது அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம்னா நமக்கு நவ கிரக தோஷம் எதுவுமே அண்டாது. நவக்கோள்களுடைய தாக்கம் இல்லாமல் நமக்கு எல்லாமே வெற்றிகரமாக நம்மளுடைய வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்து எல்லாமே வெற்றி அடைய செய்வார் நம்ம விநாயகர் பெருமான்.
நம்ம
விநாயகர் பெருமான் ரொம்ப ரொம்ப தாய்மை பாசம் கொண்டவர். பெண்கள் வந்து அவர்கிட்ட கண்ணீர் மல்கி தன்னோட கஷ்டங்களை சொல்லிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே தீர்த்து வைத்திடுவார் நம்ம விநாயகர் பெருமான். ஏன்னா நம்ம பார்வதி தாயார் தான் நம்ம விநாயகர் பெருமானையே உருவாக்குனவங்க. அதனால தான் நம்ம விநாயகர் பெருமானுக்கு தாய்மை பாசம் ரொம்ப ரொம்ப அதிகம்.
நம்ம விநாயக பெருமான்
எப்படி உருவானாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிந்த கதை தான். நம்ம பார்வதி தாயார் குளிக்க போகிறாங்க. குளிக்க போகிறதுக்காக துணை பாதுகாப்பு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே ஆற்றங்கரையில் இருக்கிற மண்ணை எடுத்து ஒரு உருவ சிலையாக ஆக்குறாங்க பார்வதி தாயார். அந்த உருவ சிலைக்கு உயிர் கொடுக்குறாங்க. அந்த உயிர் கொடுத்தவர் தான் நம்ம விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமானை பாதுகாப்பாக வச்சுட்டு தான் பார்வதி தாயார் குளிக்க போகிறாங்க. அப்போ பார்வதி தேவி என்ன சொல்கிறாங்க, நான் குளிக்க போகிறேன் உள்ள, இங்கே வந்து யார் வந்தாலும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பாதுகாப்பாக விநாயகர் உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் சிவபெருமான் வராரு. சிவபெருமான் தன்னுடைய தந்தைன்னு தெரியாமல் கூட அவர்கிட்ட போரிடுறாரு நம்ம விநாயகர் பெருமான். தன்னுடைய தாய்க்காக தன்னுடைய தந்தையிடமே வந்து போரிட்டவர் தான் நம்ம விநாயகர் பெருமான்.
அப்ப
போரிடும் போது தான் நம்ம விநாயகர் பெருமானுடைய தலை வந்து துண்டிக்கப்படுது. அப்போ பார்வதி தாயார் வந்து பார்த்த உடனே வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிடுறாங்க. அப்போ சிவபெருமான் கிட்ட இவங்க சண்டையிட்டு சாபமிடுறாங்க. உடனே நம்ம சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, காட்டுப்பகுதியில் யார் வந்து தன் ஜீவன் தன்னோட முதுகுக்கு பின்னாடி அவங்களுடைய குழந்தையை போட்டு தூங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய தலைப்பகுதியை துண்டித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஆணையிடுறாரு.
எந்த ஒரு
அதே மாதிரி காவலாளிகள் போயிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு யானை தான் தன்னுடைய குட்டியை வந்து முதுகுக்கு பின்னாடி வந்து போட்டுட்டு படுத்துட்டு இருந்துதான். அந்த நேரத்தில் தான் யானையுடைய தலையை துண்டித்து எடுத்துட்டு வந்து விநாயகருடைய தலையில வைக்கப்படுது. அன்னையிலேருந்து தான் ஆணை முகம் நம்ம விநாயகர் பெருமானுக்கு வந்ததா சொல்லப்படுது.
அப்படி ஒரு
தாய் பாசம் கொண்டவர் தான் நம்ம விநாயகர் பெருமான். தாய்க்காக சண்டையிட்டு தன்னுடைய தலையே துண்டிட்டுப்பட்டு ஆணை முகம் வந்து வைக்கப்பட்டது நம்ம விநாயகர் பெருமானுக்கு. இப்படி பற்பல வரலாற்று கதைகள் நம்ம விநாயகர் பெருமானுக்கு இருக்கு.
நீங்களும்
நல்லபடியாக விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து எல்லா நலமும் வளமும் பெறணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விநாயகர் பெருமானை வேண்டிக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
வெற்றி.
விநாயகனுக்கு ஜே, வீர விநாயகனுக்கு ஜே, சக்தி விநாயகனுக்கு J. Thank you friends, take care, bye.